வணக்கம் மக்களே, நான் உங்கள் பாரதி. ஒன்றும் இல்லைங்க, இந்த ப்ராக்டிக்கல் எக்ஸாம் வந்து ஆரம்பித்து ஒரு பதினஞ்சு நாள் மேலே ஆகுது. இதோட ரிசல்ட் எப்போது? அடுத்து இப்போ என்ன ஆச்சுன்னா, ஆப்ஷன்டீஸ் நிறைய ஆப்ஷன்டீஸ் ஆனாங்க. அதை வச்சு நமக்கு நிறைய பலன் இருக்குது, உடனே எல்லாரையும் வேலைக்கு கூப்பிட்டுருவாங்க அப்படின்னு எதிர்பார்ப்புகள் வந்து யாரும் வைக்காதீங்க. பொதுவாக இந்த ஆப்ஷன்டீஸ் ஏன் ஆச்சு அப்படின்னா, நமக்கு எக்ஸாம் நடந்தது எப்போது? கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் மேலே ஆகுது. ஸோ இதுக்கு இடையில ஒரு ரெண்டு குரூப் ஃபோர் எக்ஸாம் ரிசல்ட்லாம் வந்து போச்சு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, நமக்கு இந்த குரூப் ஃபோர் எக்ஸாம் இப்போ ஒரு எக்ஸாம் ரிசல்ட் வந்தது இல்லையா, அதில் நல்லா பண்ணவங்க வந்திருக்க மாட்டாங்க. போன குரூப் ஃபோர் எக்ஸாம் நல்லா பண்ணவங்க வந்திருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி மற்ற தேர்வுகளில் நல்லா பண்ணவங்க இந்த மெட்ராஸ் ஹைகோர்ட் ப்ராக்டிக்கலுக்கு வந்திருக்கவே மாட்டாங்க. இதை தாண்டி வேறு யார் வந்திருக்க மாட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல வேலைக்கு போகிறவங்க, ஒரு ஆல்ரெடி ஒரு முப்பதாயிரம் சம்பளம் வாங்கியிருப்பாங்க. இந்த வேலையை பற்றி தெரியாமல் வந்து எக்ஸாம்லாம் எழுதிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் மசால்ச்சுனா இந்த மாதிரி தான் வேலை செய்யணும், ஒய்ஏனா இந்த மாதிரி தான் வேலை செய்யணும், இப்படிலாம் தெரிஞ்சதுக்கப்புறம் என்ன யோசிச்சிருப்பாங்க, ஆமாம் இந்த வேலைக்கெலாம் யாரா போவா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு நின்றுருப்பாங்க. இதன் காரணமாக தான் இந்த மாதிரிலாம் ஆப்ஷன்டீஸ் நிறையா வந்திருக்கும். ஆனால் நிறைய பேர் வீடியோ போடுறாங்க, எல்லாம் சொல்கிறாங்க, ஆப்ஷன்டீஸ் வந்து எப்படியும் ஆயிரத்தை தாண்டும், ஒரு நாளைக்கே வந்து ஐம்பத்தி நாலு அறுபது பேர் வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் என் பேட்சில் நான் எப்படி சொல்கிறது, நான் போகிறப்போ என்னோடய செட்டில் வந்து ஒருத்தர் கூட ஆப்ஷன் கிடையாது. ஆனால் என் ஃப்ரெண்டு சொன்னால், அவங்க அந்தாண்ட ஒரு ஆப்ஷன்டீஸ்ன்னு சொன்னான். எப்படின்னா ஒரு முப்பது பேருக்கு அந்த முந்நூற்றி பதினஞ்சு பேர் விடுவாங்க ஒரு பேட்சுக்கு, அதை பிரித்து பிரித்து விட்டாங்க. அப்போது ஒரு ரெண்டு மூணு இப்படி தான் வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. ஸோ இதுதான் நான் பார்த்தது. சரி, அது எப்படி இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ மற்ற எல்லாம் சொல்கிற மாதிரி ஆப்ஷன்டீஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் ஆயிரத்து மேலே போகுது அப்படின்னா எப்படி அண்ணா நம்ம எல்லாருமே கூப்பிட்ருவாங்களா, இதனால் நம்ம எல்லாருக்குமே வேலை கிடைக்க வாய்ப்பு அதிகமாகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாதுங்க. இது ரேஷியோ இருக்குங்க. இவங்க மொத்தமாக வந்து இவங்க எந்த கணக்கு பண்ணி கூப்பிட்டாங்கன்னு தெரியல, நான் கால்குலேட் பண்ணி பார்த்தேன். ஒன் is to ஃபைவ்னா பத்தாயிரத்தை தாண்டி போகுது. ஆனால் ஒன் is to five கூப்பிடல. ஒன் is to ஃபோர்னால் வந்து ஒம்பதாயிரத்தி சம்திங் வருது, ஒம்பதாயிரத்தி இரநூத்தி பதிமூணு என்னமோ வருது. ஸோ என்னென்னா இதோட மொத்த வேகன்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அப்போ விட்ட வேகன்சியோட டோட்டல் வேகன்சி என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தொம்போது. மொத்தம் எல்லாத்தையும் சேர்த்து இந்த ஜூனியர் பெயிலிஃப் இதெல்லாம் சேர்த்து இதில் இந்த ஜூனியர் பெயிலிஃப்லாம் போக மீதி பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி எட்நூறு கிட்ட தான் வருதே. ஸோ இந்த ஆயிரத்தி எட்நூறை பிரித்து பார்த்தா right, one is to five one is to five தான் கூப்பிட்ருக்காங்க. ஓகே, ஒன் is to five தான் போகணும் நம்ம, ஓகேங்களா? அப்போ தான் எட்டாயிரம் சம்திங் வரும். இந்த எட்டாயிரத்தில் ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு ஒரு ஆயிரத்தி மேலே கூட குறைச்சிக்கோங்க. குறைச்சிட்டிங்கன்னா நமக்கு வேலை வாய்ப்பு அதிகமானு கேட்டிங்கன்னா எப்படி சொல்கிறதுக்கு, இப்போது குறைச்சிட்டு அந்த ஆயிரத்தி ஐநூறு நீங்கள் என்ன பண்ணணுன்னா, நம்ம பதவிக்கு எத்தனை பேர் குறைஞ்சிருப்பாங்கன்னு பார்க்கலாம்னா அப்படியே டிவைட் பை முப்பத்தெட்டு முப்பத்தெட்டு மாவட்டங்களாக பிரிங்க.
எத்தனை மாவட்டம் இருக்கோ அத்தனை மாவட்டமாக பிரிச்சிங்கன்னா ஒரு மதிப்பு வரும். இந்த ஆயிரத்தில் பிரித்தா திரும்ப ஒரு நாற்பதோ என்னமோ தான் வரும். அந்த நாற்பதை இப்போ ப்ராக்டிக்கலுக்கு என்னெல்லாம் தேர்வு நடந்தது நமக்கு? ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் நடந்தது, வாட்ச்மேன் நடந்தது, மசாஜ் மூணுமே நடந்தது. எப்படியும் மூன்று பிரிவுகளாக பிரி பிரிப்பாங்க. அதை திரும்பவும் மூணாக பிரிச்சிங்கன்னா பத்து, பன்னெண்டு, பதினொன்று இப்படி தான் வரும். இப்போது எனக்கு பார்த்தீங்கன்னா வாட்ச்மேன், நைட் வாட்ச்மேன் போஸ்ட்டு கல்லூரில் மொத்தமே இருபது போஸ்ட்டு தான். இந்த இருபது போஸ்ட்டுக்கு ஒன் is to ஃபைவ்னு கூப்பிட்டாங்கன்னா நூறு பேர் கூப்பிட்ருப்பாங்க. அந்த நூறு பேரில் பத்து பேர் குறையிறதா இல்லை, எனக்கு என்ன பெரிய மாற்றம் வரப்போகுது சொல்லுங்கள்? நான் திரும்பவும் அந்த தொண்ணூறு பேர் கூட போட்டி போட்டு தான் மேலே வரணும். ஸோ இதுதான். இது நான் எதுவும் வியூஸ்க்காகவோ இல்லை சேனல் டெவலப் பண் டெவலப் பண்ணணும் அப்படின்னு காரணமும் சொல்லலை, ரியாலிட்டி சொல்கிறேன். இந்த ஒரு புரிதல் இல்லாமல் நிறைய பேர் எப்படின்னா இந்த தேர்வில் இந்த மாதிரி ஆப்சன்டிஸ் ஆனாங்கன்னு வச்சுக்கோங்க, உடனே பார்த்துட்டு ஆஹா ஒருத்தன் வரலடா, ஆஹா ஒரு பத்து பேர் வரலடா, ஐயோ ஆயிரம் பேர் வரலையா, அப்போ கண்டிப்பாக நமக்கு வேலை இருக்குது, இன்டர்வியூ கண்டிப்பாக கூப்பிடுவாங்க, அந்த மாதிரிலாம் நம்புவீங்க. ஸோ இது வந்து மொத்தமாக ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு பார்க்கும்போது நமக்கு பெரிய கவுண்ட் மாதிரி தெரியும். அதை நம்மளோட சீட்டு எத்தனை இருக்குது, நம்ம வேகன்சி எவ்வளோ இருக்குது, இதை பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப கம்மியாக தான் தோணும். அதில் நமக்கு பெரிய லாபம்லாம் இல்லைங்க. அவங்க வரலன்னா அவங்க வந்து இந்த போட்டிக்கே நான் வரல நீங்கள் பார்த்துங்கன்னு சொல்லிட்டு விட்டாங்கன்னு அர்த்தம், அவ்வளோதான். அதை வச்சு நமக்கு பெருசாக லாபம் கிடைக்காது. இதே மாதிரி தான் ரயில்வே எக்ஸாமும் நடக்கும். அப்போ பார்க்கும்போது நிறைய பேர் இருக்கவே மாட்டாங்க, ஆனால் வழக்கம் போல் வராது. இதே மாதிரி தான் அதை நம்ம நம்ப வேண்டாம்னு சொல்கிறேன். நமக்கு எப்படி வந்தாலும் நம்ம ஏற்றுப்போம், ஓகேங்களா? ஆப்சன்டீஸ் அதிகமாக இருந்தாங்க அதனால் நமக்கு வந்து இன்டர்வியூ வாய்ப்பு அதிகமாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா என்னை பொறுத்தவரையும் இல்லை, இல்லை, இல்லை. நீங்கள் உங்கள் மனநிலையை எப்பயும் போல் வச்சுருங்க. நமக்கு வந்தால் வரட்டும், வரலன்னு பார்த்துக்கலாம். நன்றி மக்களே.